பதினெட்டாம் சங்கீதம் இருபதாம் வசனம், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். சங்கீதம் பதினெட்டு எதற்காக பாடின சங்கீதம் என்பது மேலே அடைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கும். தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் தேவன் விலக்கி மீட்டது நிமித்தமாய், சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் தேவன் விலக்கி மீட்டது நிமித்தமாய் பாடின சங்கீதம். கர்த்தர் எப்படியாக அவனை மீட்டார், எத்தனை போராட்டம் வந்தது, அத்தனை போராட்டத்துக்கும் எப்படி அவனை விலக்கி மீட்டார் என்கிற அந்த சங்கீதத்தை அவன் பாடும்போது, இதில் ஒரு முக்கியமான, அதாவது தேவன் எப்படியெல்லாம் தாவீதை நடத்தினார் என்று பாடிக்கொண்டே வரும்போது, எவ்வளவு பெரிய சத்துருக்கள்லாம் இருந்தாங்க, அத்தனை சத்துருக்களுக்கும் என்னை விலக்கி காத்தார் என்று பாடிக்கிட்டு வரும்போது, தாவீதும் பிரமாணங்களின்படி எப்படி நடந்து கொண்டார் என்பதை என்னாகிறாரு, பாடுகிறார். மூன்றும் சேர்ந்தாதான் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். இவன் கைகளின் சுத்தம் எதை குறித்து இங்க தாவீது சொல்லுகிறார், பாடுகிறார். தன்னை அழிக்க நினைத்த ராஜாவாகிய சவுல், இவன் அந்த சவுலினிடத்துல வேலை பார்த்த ஒரு வேலைக்காரனா இருந்தான். இவனுக்கு சவுல் ராஜா தன்னுடைய மகளை கொடுத்து மருமகனை ஆக்கினான், எல்லாம் பண்ணினான். ஒரு பக்கம் தெரியும், சவுல் தேவனுக்கு பிரியமில்லாம நடந்ததினால், மனிதர்களை பிரியப்படுத்த ஒரு எண்ணம் கொண்டு தனக்கு பிரியமானதை சவுல் செய்ததினால் தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகிவிட்டார். ராஜ்யபாரம் எல்லாமே நீ கொஞ்ச நாள்ல போயிருங்கதையும் சொல்லிட்டார். அப்ப அந்த தாவீது தேவனோடு இருக்கிறான். அவன் தேவனுக்கு பயந்து உண்மையா நடக்கிறான். அவனுக்கு ராஜா அவங்க எண்ணம்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கான். அவன் மீது தேவையில்லாத பொறாமை எழும்புகிறது. எழும்பி சவுல் ராஜா தாவீதை கொல்ல எல்லா முடிவுகளும் பண்ணி தவறான கண்ணோட்டங்களை போட்டு மக்களுக்கு புரிய வைக்கும்படியாய் தாவீதை என்னை கொல்ல தேடினான் என்று மறைமுகத்தில் நிறையா தவறுகளை செஞ்சு இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை கெபிகளிலையும் கண்மலைக்குள்ளேயும் ஒளிஞ்சி வாழ்கிறார் தாவீது. அங்கேயும் சவுல் ராஜா தன்னுடைய சேனைகளோடு என்ன ஆகிறாரு, தேடி தாவீதை அழிக்க வேண்டும் என்று வரும்போது கிட்டத்தட்ட மூன்று தடவை தாவீதின் கையில சவுலை ஒப்பு கொடுத்துட்டார் தேவன். மனுஷ ஞானத்துல என்ன ஆகாது, ஒண்ணுமே நடக்காது. எவனை அழிக்கலான்னு சவுல் திட்டம் போட்டு இங்கனுக்குள்ள தான் இருப்பான், அவனை தேடி கண்டுபிடிங்கன்ட்டு கொஞ்சம் நான் படுத்து தூங்கிடுதேன்ட்டு ஒரு சேவகர்லாம் இருக்கத்தக்க அவன் தூங்கிட்டு இருக்க. எதிர்பாராம ஒரு அதான் காக்கப்படுவது கர்த்தருடைய கிருபையினால தான் இருக்கே தவிர நம்முடைய எல்லாமே சரி பண்ணிட்டோங்கிறதுனால இல்லவே இல்லை. சவுல் கொல்ல தேடினான், சவுலை தேவன் தாவீது கையில் கொடுத்துட்டார். அவனுக்கு எந்த பாதுகாப்பும் படுத்து தூங்கிட்டு இருக்கான், அசந்த தூக்கம்.
தாவீதோடு கூட இருக்கிறவன் சொல்றான், உன்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினவன் இவன் தானே, இவனை இன்னைக்கு ஒரே வெட்டா வெட்டிட்டாங்கிறான். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை என்ன கூடாது, நம்ம தொடக்கூடாது. ஆயிரம் தான் அவர் எப்படி இருந்தாலும் அவர் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவரை தொட்டா தேவன் அதுக்கு நமக்கு சரியா செய்வார்னு இங்க சொல்றான் பாருங்க. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை படிங்க.
தாவீது அபிசாயைப் பார்த்து, அவரைத் தொடாதே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் தன் கையைப் போட்டு குற்றமில்லாமற்போகிறவன் யார் என்று.
ஆ கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் தன் கையை போட்டு குற்றம் இல்லாமல் போகிறவன் யார்? கர்த்தர் வஞ்சகத்துக்கு இடம் கொடுக்க மாட்டார். இத்தனை நாளும் தாவீதை காப்பாற்றினவர் இனிமேலும் காப்பாற்றுவார். தாவீதை அழிக்க சவுல் எல்லா சேனையும் இறக்குனான். இறக்கியும் கண்ணுக்கு அகப்படாதபடி காக்கிறவர் தேவன் தான், தாவீதுடைய திறமை அல்ல. அதை தாவீது உணர்ந்திருக்கிறார். அதனால இந்த இடத்துலையும் சொல்லுகிறார், கர்த்தர் அபிஷேகம் பண்ண மனுஷன் அவனை நம்ம கை வச்ச ஆண்டவர் நிச்சயமா நம்மளை குற்றவாளியாக தீர்ப்பார். அவன் இவ்வளவு குற்றம் நம்மளை தீர்த்தோம், நம்மளை இன்னைக்கு வரைக்கும் பிடிக்க விடலை. ஆனா இவனை இன்னைக்கு முடிச்சோம்னா தேவன் நம்மளை பிடிப்பார். நமக்கு எதுக்கு இருந்தது, வேண்டாம் விடு. இதைத்தான் அங்கே சொல்லுகிறான், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினீர் என்று.